இன்றைக்கும் மனுஷனுடைய வாழ்க்கையில அடக்க முடியாத ஒரு காரியம் என்ன தெரியுங்களா? தாகம். வெறும் தண்ணீருக்காக மட்டும் மனுஷன் தாகத்தோடு அலையிலைங்க. இன்னைக்கு அநேக காரியங்களுக்காக ஒவ்வொரு மனுஷனும் தாகத்தோடு அலைந்து கொண்டு இருக்கிறாங்க. உங்களை இருதயத்துல நீங்க கையை வச்சு சொல்லுங்க, எந்த தாகத்துக்காக நீங்க அலைஞ்சு கொண்டு இருக்கிறீங்க? பண தேவைக்காக, ஒரு வேலைக்காக, ஒரு வீட்டுக்காக, ஒரு பேப்பருக்காக, சரீர ஆரோக்கியத்திற்காக, திருமணத்திற்காக, பிள்ளைக்காக, ஏன் என்னென்னோ காரியங்கள் இருக்கு இல்லைங்களா? அந்த காரியம் உங்களுக்கு கிடைக்கலன்னு சொன்னா நீங்க தூங்க முடியாது. அந்த காரியம் உங்களுக்கு கிடைக்கலன்னு சொன்னா உங்களால அடுத்த காரியத்தை யோசிக்க முடியாது. அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அது உங்களுடைய இருதயத்தை அழுத்தக்கூடிய ஒரு தாகமாக இருக்கிறது. அப்ப அந்த தாகம் உங்களை விட்டு நீங்கணும்னு சொன்னா அந்த தாகம் நீக்கக்கூடிய அந்த காரியம் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில கிடைக்கணும். அப்படித்தானுங்களே? அப்ப ஒரு வேலை ஒருத்தனுக்கு தாகமா வேலை தேடி கொண்டு இருக்கிறான், அவனுக்கு நீங்க எவ்வளோ பணத்தை கொடுத்தாலும் அவன் பெற்றுக்கொள்ள மாட்டான். அவனுக்கு அந்த தாகம் தீர்க்கக்கூடிய ஒரு காரியம் ஒரு வேலை. அதே மாதிரி தான் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா காரியமும் அந்த தாகம் தீர்ந்தால் ஒழிய அதனால உங்களுக்கு திருப்தி இளைப்பாறுதல் உண்டாகாது. அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப அவர்களுக்கு தாகம் எடுக்கிறது, அவர்களுக்கு தண்ணீர் தேவைப்படுகிறது. இப்ப அப்படி தண்ணீர் தேவைப்படும் பொழுது அவங்க செஞ்ச முதல் காரியம் என்ன தெரியுங்களா? அதை தான் இன்னைக்கு நீங்களும் நானும் எப்போதும் செய்து கொண்டிருக்கிறோம். என்ன செய்யறாங்க? முறுமுறுக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்களா? முறுமுறுக்கிறாங்க. மிர்மியூரே, பிரான்ஸ்ல மிர்மியூரே, முறுமுறுக்கிறது. பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் யாருங்க? வேதம் சொல்லுகிறது, பகலில மேக ஸ்தம்பம், இரவில அக்கினி ஸ்தம்பம். உலகத்துல எந்த ஒரு மனுஷனுடைய மாம்ச கண்களும் காணாத அற்புதங்களையும் அதிசயங்களையும் பார்த்து பத்தாத்துக்கு வந்து கடல் ரெண்டா பிரிந்து வந்து கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கெல்லாம் உள்ளது என்று சொல்லி ஆராதிச்சு துதிச்சு பாட்டு பாடி நல்ல மகிமையின் பிரசன்னத்துல நிறைஞ்சி வந்தவங்க கண்களுக்கு முன்பாக ஒரு குறைவை பார்த்த மாத்திரத்துல அவங்களுடைய வாயிலிருந்து முறுமுறுப்பு வந்துருது, குறை சொல்லுகிற காரியம் வந்துருது. ஆமென். அப்ப இன்றைக்கு சகோதரனே சகோதரியே, தேவன் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்க உங்களை விட என்னை விட அவர் ஆவலா இருக்கிறார், அவர் ஆர்வமா இருக்கிறார். ஆனா அவர் ஆசீர்வதிக்காம அவருக்கும் உங்களுக்கும் இல்லை தடையா நிக்கிறது என்ன தெரியுங்களா? நம்முடைய முறுமுறுப்பு. பாருங்க, நம்ம ஈஸியா முறுமுறுத்துறோம், ஈஸியா நம்ம வந்து தேவனை பார்த்து குறை சொல்லிடுறோம். உலகத்திலே நாம மட்டும்தான் ஆதாம் ஏவாளை போல முதல் முதல்ல மனுஷனா படைக்கப்பட்டது போலவும், நமக்கு மட்டும்தான் பிரச்சனை தேடி லெட்ரு போட்டு வந்து சேர்ந்த மாதிரியும், நாம அந்த பிரச்சனையை தூக்கி தலைமையில வச்சுக்கின்னு நம்ம முதல்ல குறை சொல்றது யார் தெரியுங்களா? தேவனை சொல்றோம். இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படித்தான் செஞ்சாங்க.
குறை சொல்றாங்க, முறுமுறுக்கிறாங்க. மாத்திரமல்ல, அவங்க தேவன் செய்து கொண்டு வந்த அற்புதங்களை அதிசயங்களை எல்லாம் அவங்க மறந்துட்டு மூணாவது வசனம் சொல்றாங்க. வாசிங்க பாருங்க.